இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, மே மாதம் இருபத்தி ஏழாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் காண்டர்பரி நகர் புனிதர் அகஸ்டின் என்பவரை நினைவு கூர்கின்றோம். யார் இந்த அகஸ்டின்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனிதர் அகஸ்டின் ஒரு பெனடிக்டன் சபை துறவி ஆவார். இவர் கிபி ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு காண்டர்பரி உயர்மறை மாவட்டத்தின் முதல் பேராயர் ஆனார். இவர் ஆங்கிலேயர்களின் அப்போஸ்தலர் என்றும் ஆங்கில திருச்சபையை தோற்றுவித்தவர் என்றும் கருதப்படுகிறார். ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு ரோம் நகரின் துறவு மடத்திலிருந்து இவரது தலைமையில் திருத்தந்தை பெரிய கிரகோரியார் நாற்பது துறவிகளை இங்கிலாந்து நாட்டின் ஆங்கிலோ சாக்சன் மக்களை கிறிஸ்தவத்திற்கு மனம் மாற்றுவதற்காக மறைபரப்பு பணிக்காக அனுப்பி வைத்தார். மிகவும் கடினமாக பயணித்து கவுல் சென்றடைந்த அவர்கள் ஆங்கிலோ சாக்சன் மக்களின் முரட்டுத்தனம் பற்றிய கதைகள் அவர்களை பயமுறுத்தின. ஆங்கிலேய ஆற்றுப்படுகையை தாண்டிச் செல்வதும் அவ்வளவு எளிதாகவும் இருக்கவில்லை. திருத்தந்தையின் அறிவுறுத்தல்களை அறிந்து கொள்வதற்காக அகஸ்டின் ரோம் நகருக்கு திரும்பிச் சென்று தங்களுக்கு மறைபோதக பணியை ஆற்றுவதற்கு சாக்சன் மொழி தெரியாதென்பதையும் இங்கிலாந்தில் மறைபரப்பு பணி செய்ய வேண்டாம் என்றும் தெளிவுபடுத்தி சொன்னார். அதற்கு திருத்தந்தை, வதந்திகளையும் பயமுறுத்தல்களையும் கண்டு அஞ்ச வேண்டாம், இறைவனில் முழு நம்பிக்கை கொள்ளுமாறும் தியாகங்கள் செய்யுமாறும் என்ன நடந்தாலும் அவற்றை இறைவன் கொடுத்த கொடை என்று ஏற்றுக்கொள்ளுமாறும் அறிவுரை கூறி அனுப்பினார். திருத்தந்தை கொடுத்த அறிவுரையின்படி அவர்கள் தைரியம் கொண்டு மறைபோதக பணியை செய்ய தயாரானார்கள். ஆங்கிலேய ஆற்றுப்படுகையை கடந்த அவர்கள் கென்ட் பிரதேசத்தில் இறங்கினார்கள். கென்ட் பிரதேசம் பாகானிய மதத்தை சேர்ந்த அரசன் இதல்பெர்ட் என்பவரின் ஆட்சியின் கீழ் இருந்தது. அவனது மனைவி கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த பெண்ணாவார். அவரது பெயர் பிர்தா. இறை பணியாளர்களை அன்புடன் வரவேற்ற அரசன் இதல்பெர்ட் காண்டர்பரி நகரில் அவர்கள் தங்குவதற்கான வசதிகளையும் செய்து கொடுத்தான். ஒரு வருட காலத்திலேயே தூய ஆவியின் திருநாளன்று அரசன் இதல்பெர்ட் திருமுழுக்கு பெற்று கிறிஸ்தவனாக மனம் மாறினான்.
அங்கிருந்தோரும் அரசனுடன் இருந்தவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கிறிஸ்து பிறப்பு விழாவன்று மனம் திரும்பி புதிதாய் திருமுழுக்கு பெற்றனர். மக்களிடையே கிறிஸ்தவ விசுவாசம் எதிர்பார்க்காத வகையில் பரவியது. பொறுமையாக போராடியதாலும் கடின உழைப்பாலும் மறைப்பணியாளர்களின் கொள்கைகளை ஞானமுடன் செவிமடுத்ததாலும் திருத்தந்தை கிரகோரி அவர்களால் பரிந்துரைக்கப்பட்ட சில மாற்று நடவடிக்கைகளாலும், குறிப்பாக பாகான் ஆலயங்களையும் அவர்களது சடங்குகளையும் இடிப்பதை தவிர்த்து அவற்றை கிறிஸ்தவ ஆலயங்களாக மாற்றவும், பாகானிய விழாக்களை நிறுத்துவதை விடுத்து அவற்றை கிறிஸ்தவ விழாக்களாக கொண்டாடவும் ஆரம்பித்தனர். இதன் காரணங்களால் இங்கிலாந்து வந்து குறுகிய எட்டு வருடங்களிலேயே புனித அகஸ்டின் பெரும் வெற்றியை அடைந்தார். ஆகவே அவரை இங்கிலாந்தின் அப்போஸ்தலர் என அழைப்பது சாலச் சிறந்தவை ஆகும். இவ்வாறு சிறப்பான முறையில் இறைப்பணியை செய்த புனித அகஸ்டின் கிபி அறுநூத்தி நான்காம் ஆண்டு மரித்தார். திருத்தந்தையின் அறிவுரைப்படி தனது வாழ்வில் வருகின்ற துன்பங்களையும் கஷ்டங்களையும் இறைவனுக்கு ஒப்பு கொடுத்து அதனை ஏற்ற சிறப்பான முறையில் மறைப்பணியை செய்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் நமது வாழ்வில் வரும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் இறைவனுக்கு ஒப்பு கொடுத்து எந்நாளும் நல்ல கிறிஸ்தவர்களாக வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.